ஒரு உழைப்பாளியாக, ஒரு தொழிலாளியாக எங்களுடைய வேண்டுகோள் அது. சினிமாவில் பிரச்சனைங்கும் போது எல்லோரும் அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நாளைக்கு எல்லாத்தையும் பாதிக்கும். உதயகுமார் சார் எல்லோரும் சொன்னாங்க. நம்ம புரட்சித் தலைவர் நல்லா விரிவாக பேசிட்டார். சார், ஒரு சுருக்கம் ஒரே ஒரு விஷயந்தான். ஒரு விஷயம் துவக்கப்படுதுன்னா அது நல்ல நோக்கமாக இருக்கணும், நல்ல எண்ணத்தோடு துவக்கப்படணும்.
மயல். இந்த உலகத்திலேயே மயில் இல்லாத எதுவுமே கிடையாது. மயில் என்றால் காதல் குறிக்கும், அன்பு குறிக்கும், எல்லாமே. இந்த திரைப்படத்தை ஏற்கனவே நான் பார்த்து விட்டேன். என் நண்பர் தேனப்பன் நானும் என்னொரு நண்பர்களெல்லாம் சேர்ந்து பார்த்தோம். மிக அற்புதமான ஒரு படம். மனதை படம் முடியும் போது வெளியே வரும்போது மனசு கனத்து தான் வர வேண்டும். அவ்வளோ சிறப்பான ஒரு படம். அந்த படத்தில் நடித்திருக்கும் கதாநாயகனும் கதாநாயகிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் இந்த படத்தை இயக்கிய ஏழுமலை அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார். நாங்கள் ரொம்ப நேரம் அன்றைக்கி பேசி அவர்கிட்ட நிறைய கருத்துக்கள்லாம் கேட்டு பேசிட்டாங்க போனோம். ஏன்னா அந்த படத்தை நான் பார்த்ததால தான் நான் சொல்கிறேன், இந்த படம் ஒரு வெற்றியே அடையும். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் மியூசிக் டைரக்டர், அது விழாவின் நாயகன் அமர்கீத், அவருடைய முதல் ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கும் நான் போயிருந்தேன். அதில் ரொம்ப பெருமை அடைகிறேன். ஏனென்றால் எனக்கும் சௌந்தர்யனுக்கும் மிகப்பெரிய நட்பு உண்டு. அந்த நட்புக்கு காரணம் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்ததற்கான என்னுடைய மானசீக குருவான என் அன்பு சகோதரர் அண்ணன் கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் தான். ஏன்னா ஒரு கரடு முரடான ஒரு வாழ்க்கையில் இருந்தேன். அது அசிஸ்டன்ட் வாழ்க்கை, கரடு கத்துவேன் கத்துவேன் இதெல்லாம் சொல்லுவார். ஏ ஏன்டா கத்துறேன், தள்ள அடிச்சிருக்காரு, துண்டை விடலாம் வெட்டி வெட்டி அடிச்சிருக்காரு, ஓடி இருக்கேன். இது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை செம்மைப்படுத்தி உருவாக்கி சேரன் பாண்டியன் படத்தின் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தி அவருடைய ஒரு 60 படம் டைரக்ட் பண்ணிருக்காங்க. ஒரு 58 படம் நான் தான் ஃபைட் மாஸ்டராக இருந்திருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு விஷயத்தை சொல்லணும்னா, என் நண்பன் தேனப்பன், நீங்கள் சேரன் பாண்டியன் அவர் எங்களெல்லாம் அறிமுகப்படுத்தினா சொல்லுவார். கிட்டத்தட்ட அவர் 28 டெக்னீஷியன் அந்த படத்தில் அறிமுகப்படுத்திருக்கார். மேக்கப், காஸ்டியூம், ஆர்ட் டைரக்டர். அந்த பெருமை இந்த இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் சாருக்கு தான் சேரும். ஏன்னா ஒரு படத்தில் மொத்த பேரையும் புதுமுகங்களை அறிமுகிறது சாதாரண விஷயமே இல்லை. என்ன சொல்கிறீங்க? அது அந்த பெருமை அவருக்கு தான் சேரும். அதில் தான் நாங்கள் தேனப்பன், நாங்கள் எல்லாரும் ஒரே யூனிட்டாக ஒரே சகோதரத்துடன் இருக்கிறோம். அந்த அவருடைய சௌந்தரியனுடைய மகன் இசையமைத்த அமர்கீத் இசையமைத்த அந்த பயல் படத்தில் நான் கலந்து கொள்வது மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
குறிப்பாக சொல்லப்போனால் இந்த படத்தில் கதாநாயகன் அவர்கள் ரொம்ப பிரமாதமாக பண்ணிருக்கார். அதை விடையும் பெயின்ஃபுல்லான ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறவங்க அந்த கதாநாயகி, அவங்க பேர் தெரியல, ஆனால் சம்ரித் சரி, அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் அந்த படம் பார்க்கும்போது. ஏன்னா அந்த கதையை இப்போ நான் சொல்லக்கூடாது, அவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு படம். பெயின்னா வரும்போது நம்மளுக்கு அவ்வளோ இதுக்கு மனசு கருத்து தான் நம்ம வருவோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். அது இல்லாமல் குறிப்பாக சொல்லப்போனால் என்னுடைய அருமை நண்பன் தேனப்பன் அது மிகப்பெரிய ஒரு கேரக்டர் பண்ணிட்டுருக்காரு, ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி பண்ணியிருக்காரு. அதில் என்னுடைய தம்பி தான் ஸ்டன் மாஸ்டராக பண்ணியிருக்காரு. அவர் அவன் ஃபைட் பண்ணது நான் நினச்சிருந்தேன், ரோப்பை கட்டி எங்கேயாவது என்கிட்ட மாட்டுவான், தலையில தூக்கணும்னு வச்சுருந்தேன். ஆனால் எதுக்கும் தயார்னாலும் அதில் பண்ணியிருந்தார். ஒரு அடிச்சு தூக்கி போட்டு போஸ்ட் கொடுத்துட்டேன்னு நான் பார்க்கலாம். நானே அந்த பெரிய தட்டில் இருந்து கை தட்டிட்டேன். அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்காரு. எனவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்துகிறேன். பாரத தாய்க்கு நன்றி தெரிவித்து ஜெய்ஹிந்த்.
மையல், மையல்னா மோகம் தான் கரெக்டாக அர்த்தம். கவிஞரை ஈர்ப்பு, ஈர்ப்பு, மோகம். ஆமாம், தமிழ்நாட்டிலேயே தமிழ் மக்களுக்கு எல்லாத்தையும் விட ஒரு மையல் அப்படின்னா சினிமா தான். சினிமா மேலே எல்லாருக்கும் அந்த மோகம், அந்த மையல் இருக்குது. அந்த மையல் இருந்தனால தான் ஒரு எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சித் தலைவர் அவர்கள் முதலமைச்சராக முடிஞ்சது. சினிமா மீது மக்களுக்கு மையல் இருந்தால்தான் ஜெயலலிதா அம்மா அவர்கள் முதலமைச்சராக ஆக முடிஞ்சது. அதே மாதிரி டாக்டர் கலைஞர், அறிஞர் அண்ணா எல்லாருமே சினிமா மீது மக்களுக்கு உள்ள மையலை பயன்படுத்தி கொண்டார்கள். சினிமாங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. அது இன்றைக்கும் அது இருக்குது. அந்த மையலில் பல வகை இருக்குது. சிலருக்கு ஒரு நடிகரோட நடிப்பு மேலே மையல் இருக்கும், சிலருக்கு நடிகர் மேலேயே மையல் இருக்கும். நடிகர் திரு சிவாஜி கணேசன் அவர் நடிப்பு மீது மக்களுக்கு மையல். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீது மக்களுக்கு மையல், அவரே பிடிக்கும் அவருக்கு. அது மாதிரி பல வகை. இன்னைக்கு நிறைய உச்ச நட்சத்திரங்கள் பெரிய மிகப்பெரிய சிம்மாசனம் உட்காந்துருக்காங்க, புகழ் உச்சியில் உட்காந்துருக்காங்க. எங்கள் தலைவர் உதயகுமார் சொன்ன மாதிரி இதுக்கு எல்லாருக்குமே தயாரிப்பாளர் காரணம். அதே சமயம் அவரை ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொண்டு வந்து விடுற டிரைவர், மேக்கப் போடுற மேக்கப் மேன், காஸ்டியூமர், அன்றைக்கி ஃபைட்னா ஃபைட் மாஸ்டர், ஃபைட்டர்ஸு, டூப் போடுற டூப்பு, நடனம்னா நடன இயக்குனர், கூட ஆடுற டான்சர்ஸு, லைட்மேன், கேமராமேன், எல்லாத்துக்கும் மொத்தமாக இருக்க இயக்குனர், எல்லாருமே அவங்களுக்கு அவங்களுடைய உச்சமாக வர்றதுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய புகழ் காரணம். இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்கும் போது அவங்களும் இந்த அக்கறை காட்டணும். ஏன்னா ஒரு உழைப்பாளியாக, ஒரு தொழிலாளியாக எங்களுடைய வேண்டுகோள் அது. சினிமாவில் பிரச்சனைங்கும் போது எல்லோரும் அங்கேயும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, நாளைக்கு எல்லாத்தையும் பாதிக்கும். உதயகுமார் சார் எல்லோரும் சொன்னாங்க, நம்ம பெப்சி தலைவர் நல்லா விரிவாக பேசிட்டார். சார் ஒரு சுருக்கம் ஒரே ஒரு விஷயந்தான். ஒரு விஷயம் துவக்கப்படுதுன்னா அது நல்ல நோக்கமாக இருக்கணும், நல்ல எண்ணத்தோடு துவக்கப்படணும். இன்னொருத்தனை அழிக்கணும்னு நினச்சி கெட்ட எண்ணத்தில் ஒன்று உருவாக்குனா நமக்கு தான் அந்த அழிவு வரும். எதுவுமே சார், பெப்சி அமைப்புங்கிறது தொழிலாளர் நலன் கருதி தொழிலாளருக்கு பிரச்சனைனா சப்போர்ட்டாக நிற்கும். டெக்னீஷியனுக்கு ஒரு சம்பள பிரச்சனையாக சம்பளத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு முனைப்பாக இருக்கும். பெப்சிங்கிறது உழைப்பாளிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு முழுக்க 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 சப்போர்ட்டாக அது நலன் கருதி இருக்கிற ஒரு அமைப்பு. ஆனால் இப்போ அதுக்கு எதிராக ஒன்று அமைக்கும்போது அது தொழிலாளர் நலன் கருதி ஆரம்பிக்கிறீங்களா? தொழிலாளருக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்னு அமைக்கிறீங்களா? தொழிலாளர் நம்ம பக்குவமாக இருக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்களா? இல்லை, பெப்சி அழிக்கணும்னு ஆரம்பிக்கிறீங்க. என்ன தப்பான எண்ணமாக இருக்குல்ல, கெட்ட எண்ணத்தில் இருக்குல்ல. நீங்கள் உண்மையிலேயே உழைப்பாளருக்காக ஆரம்பிச்சிங்கன்னா நாங்கள் கூட வரோம், நாங்கள் வரோம். இன்றைக்கி சத்தியமாக சொல்லுங்கள், நாங்கள் உண்மையிலேயே உழைப்பாளருக்காக, தொழிலாளருக்காக, சும்மா டெக்னீஷியனுக்காக, அவங்க வறுமையிலேருந்து காப்பாற்றுங்கிறதுக்காக நாங்கள் முழுக்க முழுக்க அந்த நன்மைக்காக தான் நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னா இந்த மேடையிலேருந்தே Udhayakumar sir, K S Ravikumar sir எல்லோரும் நாங்கள் வரோம். இப்போ ஒன்றே ஒன்று தான் சின்ன கொஸ்டின்.
இப்போது பெப்சி தொழிலாளர் இருக்காங்க, இயக்குனராக இருக்கலாம், அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், அசிஸ்டன்ட் கேமராமேனாக இருக்கலாம், காஸ்டியூமராக இருக்கலாம், யாராக இருக்கட்டும். அவங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் சம்பளம் கொடுக்காம ஏமாத்துறாரு அப்படின்னா அந்த சம்பளத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு பெப்சி உறுதுணையாக இருக்கும். அந்த ப்ரொடியூசர் வந்து வாங்கி கொடுக்கும். தயாரிப்பாளர்களே ஒரு தொழிலாளர் சங்கத்தை ஆரம்பித்தா அங்கே இருக்க தொழிலாளர்களுக்கு சம்பள பிரச்சனைனா யார்கிட்ட வாங்குவார்? உங்கள் சங்கம் உங்கள்கிட்ட போகிற கொடுத்தா நீங்கள் எப்படி வாங்கி கொடுப்பீங்க? அங்கே சேர்றவங்க யோசிக்கணும். நான் சொல்கிறேன், அங்கே சேர்றவங்க இதை யோசிக்கணும். அதனால் Myyal நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்களே சினிமா மீது மோகமாக இருக்குது. அந்த மோகம் தான் சினிமா வளர்த்துருக்கு. இன்றைக்கி சினிமாவில் உள்ளவங்க கொஞ்சம் நமக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். பதவிங்கிறது இன்றைக்கி வந்து பெப்சி தலைவர் செல்வமணி சார் தலைவர் பதவி நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம். இன்னும் ஏகிருஷ்ணன் தலைவர் சங்கத்தில் உதயகுமார் சார் இருக்கார், நாங்கள் இருக்கோம். நாங்களே சங்கம் இல்லை, இன்றைக்கு பதவியில் இருக்கோம், அவ்வளோதான். நாளைக்கு இன்னொருத்தர் வருவாங்க. இது வந்து பதவியில் இருக்கிற அந்த போட்டி, அந்த ஈகோவில் சங்கத்தை அழிச்சிடக்கூடாது.